365 நாட்களும் தளபதி விஜய்க்கு பிறந்த நாள் கொண்டாடும் ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்காக 9-10 லட்சம் ரூபாய் செலவாகி இருப்பதாகவும் அந்த செலவினை முழுமையாக கட்சி நிர்வாகிகளே ஏற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மாநாடு நடைபெற வழி கொடுத்த நில உரிமையாளர்களுக்கு திருப்பியும் நன்றியை தெரிவித்த அந்த கட்சி, நாம் என்றும் நன்றி கடன்பட்டவர்களாகவே இருக்கிறோம் என கூறியுள்ளது. மேலும் தளபதி விஜய் வெளியில் கூறாத பல மருத்துவ உதவிகளை மக்கள் நலனுக்காக செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். தற்போது தமிழகம் முழுவதும் 35 மாவட்டங்களில் விலையில்லா விருந்தகம், மாணவ மாணவிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் ரொட்டி பால் திட்டம், தளபதி வழியகம், தளபதி நூலகம் உள்ளிட்ட பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கடந்த 35 ஆண்டுகளாக தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் நலனுக்காக தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும் இவர்களின் அடையாளமே தளபதி என்ற 3 எழுத்தே என்பதை வலியுறுத்தினார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் முதல்வராக வரப்போவதாக நம்பிக்கை தெரிவித்த கட்சி, மக்கள் இப்போது தாயாகி விட்டார்கள், அவர்கள் தவறே செய்ய மாட்டார்கள், தளபதியின் முகத்திற்கு மக்கள் வாக்களிப்பார்கள் என தெரிவித்தார். சிலர் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து தவெக துண்டை அணிந்து கொண்டு பரபரப்பான விளக்கங்களை வழங்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டிற்கும் பதிலளித்த தமிழக வெற்றிக் கழகம், அரசியல் செய்வதற்கு நேர்மையும் தைரியமும் வேண்டும். நாம் நேருக்கு நேர் மோத தயார். வழக்குகள் வந்தாலும் நாம் அதை தாண்டி மேலே வளர்ந்து கொண்டே இருப்போம் என வலியுறுத்தியது. நாங்கள் மக்களுக்கே சேவை செய்ய வந்தோம், சம்பாதிக்க அல்ல. எங்கள் தலைவர் தளபதி என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்வோம். எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் நம்முடன் இருக்கிறார். அவர் குடும்பமே ஆதரவாக இருக்கும் என உறுதி தெரிவித்தனர். பேனர் வைக்க தடை இருந்தாலும் பரவாயில்லை, மக்கள் மனதில் தளபதி விஜய் நிலைத்து விட்டார் என முடிவில் தெரிவித்தனர்.
நான் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுட்டு ஜெயிலில் போய் இருக்கிறதுக்கு மக்களுக்கு சேவை செய்துட்டு அதுவே போதும். ஏன்னா தலைவர் அவர்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டுலாம் வரலங்க, கட்சி ஆரம்பிக்கலங்க. என்னை இந்த இடத்துக்கு உச்சத்துக்கு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் என்னை அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த உச்சத்தில் இருக்கும் போதே நான் கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்தில் தான் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் கட்சியை ஆரம்பித்தார். நாங்கள் அவருடன் நாங்கள் இருந்து எல்லா விதமான மக்களுக்கு தேவையான உதவிகளை, எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மக்களோட மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவர் தளபதி அவர்களுடைய கட்டளை. அதுபடி நாங்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் கண்டிப்பாக அடுத்த வரும் 2026இல் தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக அமர்வார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுடைய ஆளுங்க கிட்ட நான் சொல்வதெல்லாம், மக்கள் ஓட்டு போடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். நாம் எந்த ஒரு தவறும் செய்யாமல் இருந்தால் போதும், தலைவர் முகத்துக்கும் தலைவர் சொல்ற வார்த்தைக்கும் ஓட்டு போடுறதுக்கு தாய்மார்கள், இளைஞர்கள், மக்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நாம் நீங்கள் நினைத்துக் கொண்டு நீங்கள் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும். மக்களோட மக்களாக இருந்து நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், நாங்கள் எதுவும் தப்பு பண்ற ஆளு கிடையாதுங்க. எங்களை யார் நாங்கள் தப்பு பண்ணாலும் சரி, அடுத்த நிமிடமே நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் எங்கள் தலைவர் தளபதி. இப்போது ஒரு புதுசா ஒரு ட்ரெண்டை கத்துக்கினாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா ஒரு கழுத்துல நம்ம துண்டை போட்டுக்கணும், நீ எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ற மாதிரி அப்படி பண்ணு, பண்ணா டிவிகே நிர்வாகி இதை செய்தார், டிவிகே நிர்வாகி அதை செய்தார்னு. அவர் பார்த்தா 10 நாளைக்கு முன்னாடி தான் மாற்று கட்சியிலேருந்து வந்து சும்மாவே ஒரு துண்டை போட்டு பாரு எதையாவது ஒன்று. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அவர் பார்த்தீங்கன்னா வந்து 10 நாள் 12 நாள் தான் ஆயிடுச்சு. பிறகு அவர் ஒரு துண்டை போட்டுக்கினார். உடனே அவர் டிவிகே நிர்வாகி எதுவாக இருந்தாலும் சரி உடனே அந்த ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேனாலே அப்படி ஒரு பயம், ஏன் அப்படி இருக்குதுன்னே தெரியல. தைரியமா தில்லா எதுவாக இருந்தாலும் அரசியல் பண்ணுவது என்பது தைரியம் தில்லு இருக்க வேண்டும். நேருக்கு நேர் மோத வேண்டுமே ஒழிய பின்பக்கமாக இருந்து மோதக்கூடாது. அதை அப்படி கேச போடு, நீ பேனரை வச்சுட்ட கேச போடு, அதை வச்சா கேச போடு, எல்லாத்தையும் நீங்க போட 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 நாங்க எழுந்து வந்துக்கினே இருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். நீங்க பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் எங்களுடைய நிர்வாகிகள் தயாராக இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வரவில்லை, மக்களுக்கு சேவை செய்யதான் நாங்கள் வருகிறோம். அதற்காக நாங்கள் எதை பற்றியும் யாரை பற்றியும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். எங்கள் தலைவர் தளபதி என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். அவர் சொல்வதெல்லாம் மக்களுக்கு சேவை செய்யுங்கள், மக்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து உதவி செய்யுங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் எங்கள் தலைவர் தளபதி. அதனால நாங்கள் யாருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டோம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தலைவர் அவர்களே உங்கள் முன் வந்து நின்று அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் எங்கள் தலைவர் இருப்பார். தமிழக வெற்றி கழகமும் எங்கள் தலைவர் அவர்களும் எப்போதும் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு இருக்கிறோம், உங்கள் குடும்பத்திற்கு எங்களுடைய தளபதி குடும்பம் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே யாரை பற்றியும் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த என்ன எல்லாமே பேனர் வைக்க வேணாம்னுவாங்க, வைக்காதீங்க. தலைவரை 701 கோடி மக்கள், அந்த 701 கோடி மக்கள்லயே தேடுறதுல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை தான் அதிகமாக தேடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தாய்மார்கள் நமக்கு இருக்கிறாங்க, இளைஞர்கள் நமக்கு இருக்கிறாங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வடிவேலு வரும்போது அண்ணன் இப்படி ஒரு பிரச்சனைன்னா அங்கன்னு எதுவாக இருந்தாலும் சரி, எதை பற்றியும் யாரை பற்றியுமே நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே மக்களுக்கு சேவை செய்ய வரோம், வந்திருக்கிறோம். அதனால நீங்க எதை எங்களுடைய குடும்பம் தளபதி குடும்பம், நீங்க வேற குடும்பம் நாங்க வேற குடும்பம் இல்லைங்க. நம்ம எல்லாரும் இருக்கிறது தலைவர் தளபதியுடைய குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். தளபதியை தாண்டி எங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தலைவர் தளபதி தான். எங்களை அந்த அளவுக்கு ஒழுங்காக எங்களை வழி நடத்துகின்ற ஒரு தலைவராக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.